எப்போ போய் இறங்குறதுன்னு வந்துட்டு இருக்காங்க. வாந்தி ஒருவர்களுக்கு காரில் போனால் ஒத்துக்காது. எனக்குமே அதான் இப்போ பழகிடுச்சு.
ஆமா எனக்கு.
பார்த்தீங்களா, விழ பார்த்து தாங்க.
ஆமா,
அப்புறம் ராமன் தான் எல்லாத்துக்கும். பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. இங்கே படைச்சிட்டு பொங்கல் கொடுக்குறாங்களா? என்ன போல பிஸியில் இருக்காங்க போல. எல்லாம் வாங்கி ஆளு கொஞ்சம் சாப்பிட்டு உட்காந்துருக்காங்க.
இங்க இருக்கிற வரைக்கும் ஒரு செலவும் பண்ணாத, எங்க அம்மா பாத்துக்கோன்னா.
ஆஹா, அங்கே எங்கள் எப்பயுமே அண்ணன் வீட்டிலேருந்து வந்தாங்கன்னா, அதான் என் ஒய்ஃபோட அக்கா வீட்டிலேருந்து வந்தாங்கன்னா அவங்க தீப்பஞ்சா கோயில் போவாங்க. இந்த வாட்டி சரி நம்மளும் போகலாமே அப்படின்னு தோணுச்சு. அதுதான் எல்லாம் கிளம்பிட்டு இருக்கோம். அது இல்லாமல் இன்றைக்கி பொங்கல் நான்வெஜ் எது எதுன்னு செய்யணும், கோயில் போயிட்டு வந்தால் செய்யணுன்ட்டாங்க. அதான் எங்கள் அம்மா கிட்ட சிக்கன் கேட்டிருந்தாங்க, போயிட்டு வரும்போது எடுத்துகிட்டு வரணுமான்னு சொல்லிட்டு உங்களை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன். எங்கள் மாமியார் இன்னும் கிளம்பலைங்க. அங்கே கோயில் நட சாத்திரமோ என்னமோ தெரில. எங்கள் எல்லாருக்கும் சுடுதண்ணி போட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. அவங்க இப்போ தான் கடைசியாக கிளம்பிட்டு இருக்காங்க. எங்கள் மாமனாரும் குளிச்சு போல தனுக்குன்னு எல்லாம் கிளம்பிட்டாங்க. வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே போக வேண்டியது தான். எங்கள் அம்மா கிட்ட போயிட்டு சொல்லிட்டு வந்துட்டேன். வரும்போது தான் எல்லா வேலையும் இன்றைக்கி என்னென்ன பண்ண போகிறோங்கிறது இந்த விளாக் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்கும். ஏன்னா இந்த வீடியோலேயே பாப்பாவோட ஃபேஸ் நாங்கள் ரிவீல் பண்ணிடுவோம்.
ஆமா,
டைம் கிடச்சா மறந்துடாமல் நம்ம வீடியோ பாருங்கள். புதுசாக பார்த்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். மேட்சிங் மேட்சிங் போட்டிருக்கீங்களாட்டுங்க. ஆனால் என்ன தானே அவனும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கணும். இன்னும் ஓரமாக கை கட்டிட்டு வேடி பார்த்துருக்கேன். தேங்காய் உரிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. என்னன்னு எனக்கு தெரியல.
சாமிக்கு அர்ச்சனை பண்ணதான் வேற என்ன.
ஆ ஆ
அப்புறம் அந்த சாமி பேரு அங்க போய் உங்களுக்கு காட்டுறோம். நம்ம சொல்றது ஒண்ணு, அங்க எழுதி இருக்கிறது ஒண்ணுங்க.
தீ பாய்ந்த நாச்சியார் அம்மன். அது வாய் கலப்புக்குள்ள தீ பாய்ஞ்ச அம்மன் தீ பாய்ஞ்ச அம்மன் சொல்லிட்டாங்க.
ஆமா,
வேற நாள்
அதை எடுத்துக்கோ சாமி.
எதுக்கடி சண்டை வளர்த்துட்டு இருக்க?
அவனுக்கு நல்லா வேலை உங்க வாசிவா
சரி போடா சிவா. இந்த சட்டை அவனுக்கு செட் ஆகலையா, அதுதான் சண்டை போடுறான் எல்லாத்தையும் துவைச்சு போட்டேன் அப்படின்னு.
இந்த சர்டிஃபிகேட் என்ன?
சிவா இது உனக்கு ஓகே தானா? நல்லா இருக்கா? ஓகே தானா? ஐயோ பாவமா வைக்கிறான் பாரு.
சொன்னா ஒன்னதான் கழுத வைக்க தோணும்.
என்ன அரியப்பா என்ன இது? அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? முடிவுக்கு வந்துட்டாங்க வெளில வர்றதுக்கு. வாங்க போகலாம். என்ன சொன்ன?
இங்க இருக்கிற வரைக்கும் ஒரு செலவும் பண்ணாத, எங்க அம்மா பாத்துக்கோன்னா.
ஆஹா, கேட்டிங்களா?
என்ன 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 கேக்குற?
என்னதான் கார் வாங்கினாலும் ஆம்னி தாங்க கரெக்டாக இருக்குது. மொத்த குடும்பம் உள்ள லாக் ஆயிடுச்சு. கரெக்டாக இடம் ஃப்ரீயாக இருக்குது. எல்லாரும் ஷிஃப்ட் மாதிரி முன்னாடி வந்துட்டான் சிவாவும். அவன் பின்னாடி உட்கார பிடிக்கலையா? இருக்கிற இந்த பாலத்துக்கிட்ட மட்டும்தாங்க சிக்கலை. எப்பவுமே வண்டி வந்துருச்சுன்னா நின்று தான் போகணும். அவ்வளோ சீக்கிரம் போய் சேர முடியாது. அந்தாண்ட போலீஸ் வந்து தான் டிராஃபிக் கிளியர் பண்ணணும். இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. நேற்றுலாம் இது உள்ளே போகவே முடியல. இது வந்துட்டாங்க. அடுத்து மாலை வாங்கிட்டு போகணும் கோயிலுக்கு. வா சிவா. கடை ஏன் நீங்களாம் வரலையா யாரும்?
பாப்பா தூங்குறா.
ஆ வரலையா? சரி சரி. எல்லாமே கொஞ்சம் டிமாண்டாக இருக்குங்க. மாலை கூட ஒன்று 200 ரூபாயா. வழக்கமாக வைக்கிறத விட கொஞ்சம் ஒரு 50 ரூபா அதிகமாக வைக்குது. மாலை வாங்கிட்டாங்க. ரெண்டு சம்மங்கி மாலை வாங்கி வச்சு அவங்க ஏதோ கடையில் மளிகை ஜாமான் வாங்கிட்டு இருக்காங்க போல்.
இங்கே என்னென்ன வாங்குறீங்க? சூடமா சூட ஊற்றி வாங்கிட்டாங்களா? பழம் வாங்க போகிறாங்க. ஆ அவங்க வாங்கிட்டு வரட்டும். இந்தா மாலை, இந்தா. ஆ மாலைங்க 200 ரூபா விற்கிதுக்குள்ளாயே.
ஏன் 200?
ஆஹா, பெண்ணடத்துல 100 ரூபா தான். இப்போ வந்து இந்த டிமாண்டு ஃபங்க்ஷன் நாளுங்கிறதுனால அதான் இன்னைக்கு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ அங்க விலை அதிகம்.
ஆமாம், அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க இன்னைக்கு.
100 ரூபாய் கேட்டு.
நீ என்ன பேரம் பேசினாலும் வியாபாரம் இருக்கும். ஃபெஸ்டிவல் டேஸ்ல தான் அவங்க சம்பாதிக்கிறது. என்னடா என்ன எல்லாருக்கும் முன்னாடி உள்ளே உட்காந்துற போல இருக்கு. அவன் பாவமாவும் நிற்கிற பாருங்களா. எங்கே போனாலும் இப்படி தான். நான் குட்டி பையனாக இருக்கும்போது இப்படி தான், இதே மாதிரி தான் இருக்கும் என் கேரக்டரும். அதே மாதிரியே நின்றுட்டு இருக்கேன். மணி இங்கேயே 11:20 ஆயிடுச்சுங்க. 12 மணிக்கெல்லாம் நட சாத்திடுவாங்களாம். போயிட்டு வேஸ்ட்டாக வர மாதிரி ஆகிடும். முடிஞ்சளவு சீக்கிரமாக போகணும். இப்போ போய் இறங்குறதுன்னு வந்துட்டு இருக்காங்க. வாந்தி ஒருவர்களுக்கு காரில் போனால் ஒத்துக்காது. எனக்குமே அதான் இப்போ பழகிடுச்சு.
ஆமா, எனக்கு தலைலாம்
இவர் ஏன் ஒரு மாதிரி எதோ பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருக்காரு. அடிச்சு விட்டியா நீ?
ரெண்டு பேருக்கு என்ன வேலை?
வர்ற வழி ஃபுல்லாக டாம் அண்ட் ஜெரி இவங்க ரெண்டு பேரும் பூனை எலி மாதிரி தான். என்ன தானே வாங்கிட்டீங்களா? ஆ எத்தனை வாங்கினீங்க? கூட்டம் ஹெவியாக இருக்குன்னு பார்த்தா அவ்வளோக்கு கூட்டம்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. போகலாம். அப்புறம் போயிட்டு அடுத்து இதுக்கு மேலே தாங்க மாலை கொடுத்து படைக்கணும். இன்னொரு சுற்றி சுற்றிட்டு தான் போய் அங்கே மாலை எல்லாம் கொடுத்து படைப்பாங்க. வந்தால் அடுத்து தட்டில் வாங்கி வச்சுட்ருக்காங்க. படைக்க உள்ளே கொடுக்கணும் பரிச்சனைக்கு. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருக்கோம். குடும்பமே பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்குங்க. இங்கே படைச்சிட்டு பொங்கல் கொடுக்குறாங்களா? என்ன போல பிசில் இருக்காங்க போல. எல்லாம் வாங்கி ஆளு கொஞ்சம் சாப்பிட்டு உட்காந்துருக்காங்க.
காலைல இருந்து சாப்பிடல, மணி 12.
ஆமாம், மணி 12 ஆயிடுச்சு. இல்லை தண்ணி வருது.
அவ்வளோதான்.
பொறுமையாக அப்படியே சூடம் ஏற்றிட்டு அடுத்தது கிளம்ப வேண்டியது.
சாமி கும்பிட்டாச்சுங்க, கிளம்ப வேண்டியதான்.
அவங்க கை கூட சுற்றிருக்காங்க பொங்கல் சாப்பிட்டு.
ஆமா, பொங்கல் கொடுத்தாங்கங்க, பசி தாங்க முடியலங்க.
போய் கை கூட நில்லுங்க, இன்னும் கொஞ்சம் ஒட்டி நில்லுங்க. ஃபோட்டோ எடுக்கிறேங்க. ஃபோட்டோ இது வரைக்கும் அவங்க எடுத்ததே இல்லை.
தோல் மேல கைய போடுப்பா.
தோல்
போடுப்பா. என்ன எடுப்பியா?
டோட்டல் ஃபேமிலி சிங்கிள் ஃப்ரேமில் காட்டியிருக்கேன்.
எடு.
அப்படியே நவுறா தெரிலங்க. திடீர்னு எல்லாம் ஃபோட்டோ பிடிக்கணும். நாங்கள் எல்லாரையும் நிற்க வச்சு வளைச்சு வளைச்சு ஃபோட்டோ பிடிச்சி வச்சிருக்கேன்.
ஆமா
இதுவரையும் எங்கள் மாமன் மாமே ஃபோட்டோவை எடுத்ததில்லை. அதான் எல்லாத்தையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அடுத்தது இவங்க எல்லாத்தையும் ஒன்றா நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ அடுத்து நாங்களும் எடுத்துக்கணும் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு. கையில் வச்சு பார்த்தீங்களா, விழ பார்த்து தாங்க.
ஆமா,
அப்புறம் ராமன் தான் எல்லாத்துக்கும். அவன் ஹரியை ஃபோட்டோ பிடிக்க கூப்பிட்டு அழுவிட்டே ஓடுறாங்க அவன்.
அதுலயே எடுத்துக்கலாம்.
ஆ ஃபோட்டோ தான் அப்படியே இதில் எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே வச்சு இந்த சைடில் பட்டன் வருது பாரு, இப்படி அடிக்கணும், அவ்வளோதான். தெரிஞ்சுங்க. ஃபோட்டோ எடுக்கிறதே ஒரு மணி நேரமாக நாங்கள் எடுத்துருக்கோம் மொத்தமாக. அவன் வர அவனுக்கு ஐடியா இல்லை, விட்டுருங்க. அவன் வரவே மாட்டேங்கிறான். அவனை ஏதோ பூச்சாண்டி கூப்பிட்ற மாதிரி வர மாட்டேங்கிறான். சரி வாங்க போகலாம். கோவில் பயணம் முடிஞ்சது, எல்லாம் வீட்டுக்கு போகிறோம். இவன் மட்டும் வீடியோ வரவே மாட்டேன்டான். இவன் மட்டும் ஃப்ரேமில் இருக்கவே மாட்டான், வீடியோவில் மட்டும் தான் இருப்பான் அவன்.
எல்லாம் பாதாம் பால் குடிக்கிறான்னு நிறுத்திருக்காங்க. இன்னும் பசி தாங்க முடியலையா, அதான் பாதாம் பால் குடிக்க போயிருக்காங்க. சிவா வேணாங்கிறான். ஐயோ கதற ஆரம்பிச்சிட்டா வேற. நம்மளுக்கு டீ மட்டும் போதுங்க, பாதாம் பால்லாம் அதிகமாக ஒன்று ரொம்ப இனிப்பாக இருக்கிற மாதிரி அது எனக்கு அவ்வளோ பிடிக்காது. ஒன்லி செல்ஃப் சர்வீஸ், எது வேணுமோ நம்மளே போய் வாங்கிக்கணும். வாங்கிட்டு வந்து நம்மளே குடிச்சுக்கணும். குடிச்சிட்டு இருக்கோம். என் பொண்ணு உள்ளே உட்கார விட விட்டாங்க பேக்கரியில். கற்று கத்துன்னு கத்துறேன். காரில் வந்து உட்காந்துருக்கோம். அதான் அவளை கூட்டி விட்டுருக்கேன், சாப்பிட விட மாட்டேங்கிறா. ஏம்மா கும்பலாக போகிறீங்க? ஆ ஐயய்யா, உங்கள் அம்மாவுக்கு தான் பயந்துட்டு வரலனாங்களா முன்னாடியே? வேணுமாமே வாங்க கொடுக்குறியா?
எடு எடு.
எந்த டெடி பேருமா? எந்த டெடி பேரு?
ஏதோ ஒரு டெடி பேர்.
ஆ சுற்றி முடிச்சுறாங்க. அடுத்தது வந்து ஃபேன்சி ஸ்டோர் உள்ள நின்றுட்டு இருக்கிறாங்க. பொம்மை வாங்குறதுக்கு வந்து நின்றுட்டு இருக்கோம். இந்த கிளுகிழப்பு ஒன்று, அடுத்தது அந்த இது ஒன்று வாங்கிட்டு இருக்காங்க.
நல்லா லைட் எரியறதா பாத்துறேன்.
லைட் எரியுது பாருங்க. ஆரம்பிச்சிட்டா வாங்க போகலாம்.
என்ன வேணுமா?
ஆ இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. என்ன வாங்கலாம் பார்த்துருங்க. இந்த செயின் தான் வாங்கியிருக்கேன். எடுத்துகிட்டு போய் கொடுங்கம்மா, நீங்கள் எடுத்துகிட்டு வருவீங்க. பண்ணுறாங்க, கத்திட்டே இருக்கா. காருக்கு தான் போகணும் போல இருக்கு. இவங்க இன்னும் முடிக்கவே இல்லை. அவங்க பஞ்சாயத்தெல்லாம் முடிச்சிங்களா இல்லையா? இருக்குன்னு ஒரு முடிவு வரலங்க. அவங்க உள்ளே நின்றுட்டு அது இதையும் கேட்டு நிற்கிறாங்க. என் தலைவலி தாங்க முடியல. இந்த மாதிரி விஷயம் செட் ஆகுது. நாங்கள்லாம் வெளியில் வந்து நின்றுருக்கோம். ஆ பாப்பா வேறு கத்த ஆரம்பிச்சோம். சரி சீக்கிரம் போகலாம் வாங்க குள்ளாயே. வந்து சேர்ந்தாச்சுங்க.
யாரு கையில கேட்டு சாவி இருக்கு?
இவங்களெல்லாம் கூட்டு போய் வீட்டுக்கு கொண்டு சேர்க்கறதுக்குள்ளே பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒருத்தன் கடவுளை பூந்துட்டு அழுகுதான், என் பொண்ணு ஒரு பக்கம் அழுவிட்டு இருக்கா. பாருங்க வந்ததுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்துருக்கோம், என்னென்னத்தையும் வாங்கிட்டு வந்துட்டானோ. அவ்வளோதாங்க, எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த விளாக் அவ்வளோதான். இதுக்கப்புறம் இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.